தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. இந்த நாள் இனிய நாளாய் A S M INFO என்ற இந்த காணொலி நேயர்களுக்கு புலரட்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த நாளை துவங்குகிறோம். பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமையான இன்று விஸ்வவாசு வருடத்திலே மாசி மாதம் நாலாம் நாள். இன்றைய நாளிலே சதுர்த்தசி திதி என்ற திதி இருக்கும். சாயங்காலம் ஆறு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும். பின்பு அமாவாசை திதி வந்துடும். திருவோணம் என்கிற நட்சத்திரமானது மாலை ஒன்பது மணி நாற்பத்தோரு நிமிடம் வரைக்கும் இருக்கும். பின்பு அவிட்ட நட்சத்திரம் வந்துவிடும். இந்த திருவோண நட்சத்திரத்திலே விஷ்ணு பகவானை வழிபடுவது ரொம்ப நல்லது. அதனாலே மனதிலே சந்தோஷமும் பொருள் வேண்டி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லதாகவும் அமையும். திங்கட்கிழமை நார்மலாகவே சந்திரனுக்குரியது. அந்த திருவோண நட்சத்திரமும் சந்திரனுக்குரியது. அதனால் கூடுதல் சிறப்பு, மனதுக்கான நல்ல நாள். இன்றைய நாளிலே சுப முகூர்த்தம்னு போட்டிருப்பாங்க. கல்யாணம்லாம் நல்லபடியாக நடக்கும். காலையில் நல்ல நேரம் ஆறரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும், சாயங்கால வேளையில் ஏழரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும். ராகு காலம் ஏழரை ஒம்பது, யமகண்டம் பத்தரை பன்னெண்டு, குளிகை நேரம் ஒன்றரை மூணு, வாரசூலம் கிழக்கு, தயிர் பரிகாரம். கும்பராசிக்குள்ளர சூரியன் நாலு நாழிகை பதினாறு வினாழிகள் இருப்பார். ஆறு முப்பத்தி நாலுக்கு சூரியன் உதயம் ஆவார். திருவோண நட்சத்திரத்திலே சந்திரன் இருப்பதனாலே திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். இன்றைய நாளிலே துருவம் என்கிற நாமயோகமும் கரஜை என்கிற கரணமும் இருக்கிறது. இந்த துருவம் அப்படிங்கிறது புதிய ஆடைகள், ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. நவரத்னங்களை போட்டுக்கொள்கிறது, வீடு அணை கட்டுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்வது நல்லது. அதுபோல இன்றைக்கு கரஜை கரணத்தில் விதை விதைக்கிறது, பயிரிடுறது, திருமணம் பண்றது போன்றவைகள், வீடு சம்பந்தப்பட்ட சுக சகல விதமான சுக காரியங்கள் சுபகாரியங்கள் செய்வது நல்லது. இன்றைய சதுர்த்தசி திதி வெற்றிக்குரியது. இன்றைய நாளிலே யாத்திரை போறது, சுபகாரியங்கள் செய்வது எல்லாமே நல்லதாகும். மத்தியான வேலைக்கு அப்புறம் ஆறு மணி இருபத்தாறுக்கு அப்புறம் அமாவாசை வருகிறதுனால மறுநாள் அமாவாசை திதி. இன்றைக்கு காலையில் சதுர்த்தசி திதி. திருவோண நட்சத்திரம் பேர் வைக்கிறதுக்கு, கல்யாணம் பண்றதுக்கு, காது குத்துறதுக்கு, கிரக ஆரம்பத்துக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நாள். பயிர் தொழிலுக்கு ரொம்ப நல்ல நாள் இன்று. இன்றைய நாளின் கோச்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது கோள்கள் இருக்கக்கூடிய நிலையிலே சுக் சூரியனும் புதனும் சுக்கிரனும் ராகுவும் நமக்கு அமர்ந்திருக்கிறது. கும்பராசியில அமர்ந்திருக்கிறார்.
சனி பகவானும் குரு பகவானும் வருடக்கோள்களாக இருக்கிறார்கள். மீன ராசியிலே சனி பகவானும் மிதுன ராசியிலே வக்ரகதியிலே குரு பகவானும் அமர்ந்திருக்கார். கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். செவ்வாய் உச்சத்திலே மகர ராசியிலே இருக்கிறார், அவருடன் சேர்கிறார் இன்றைய நாளிலே சந்திரன். ஸோ செவ்வாயும் சந்திரனும் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். எப்படி நமக்கு ஒரு ஒரு ராசிக்கும் பலனாக அமைகிறது என்று தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே. உங்க ராசியின் நாலாம் இடம் என்கிற பாசத்துக்குரிய அந்த இடத்துக்காரரான சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்றார். ரெண்டுமே கேந்திரஸ்தானம்னு பேரு. இந்த கேந்திரத்திலே அமர்ந்து தன்னுடைய இடத்தையே பார்க்க போகிறார் அப்படிங்கிறதும் விசேஷம். அதனால இன்னைக்கு திங்கட்கிழமை, திருவோண நட்சத்திரம், சந்திர பகவான் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா விதத்திலும் நன்மையாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதனால சந்திர சூடேஸ்வரர் அப்படின்னு சிவனை தலையில் தாங்கிய சிவபெருமான், சந்திரனை தலையில் தாங்கிய சிவபெருமான், இவரை வழிபட உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. மூன்றாம் இடமான தைரிய விஜயஸ்தானத்துக்குரிய இந்த சந்திர பகவான் இன்றைய நாளிலே உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் இடத்துக்கு அமர்கிறார். பூர்வபுண்ணியஸ்தானம், லாபத்தை கொடுக்கிறார். இன்றைய நாள் உங்களுக்கு லாபமான நாள். நீங்க செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் தைரியமா செய்யுங்க. ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டுக்குரிய இந்த செவ்வாயும் லாபத்திலே அமர்ந்திருக்கிறார். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் சிக்கல் இருந்தாலும் பார்த்து பண்ணீங்கன்னா கரெக்டா பண்ணிடலாம். வெற்றிகள் உங்கள் பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்றைய சாயங்கால வேளையில ஆறு மணிக்கு மேல அமாவாசை திதி வருது. கொஞ்சம் தான தர்மங்களை பற்றி யோசனைகள்லாம் எடுத்து வச்சிருங்க. நாளைக்கு கொஞ்சம் தான தர்மங்கள்லாம் செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கான விஷயங்களை இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிடுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை எதிர்நோக்கலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்து குடும்பஸ்தானத்துக்கார இந்த சந்திர பகவான் அஷ்டமம் என்கிற இடத்துல இருப்பதனால திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. மறதிகள் வருவதற்கான வாய்ப்புகள், தடுமாற்றத்தினால் சில இடத்துல அடிபட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். அதனால கொஞ்சம் வச்சுக்கிடுங்க. ஆனாலும் இன்னைக்கு உங்களுக்கு பெருமை புரிபடாது. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து இருக்கிற தற்பெருமை அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு வந்துடும். நான் யார் தெரியுமா, நான் எப்படி செஞ்சேன் தெரியுமா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுவீங்க. என்னை போல உண்டா அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் அந்த மமதைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப ஓவரா போகாம கொஞ்சம் கண்ட்ரோல்டா போனீங்கன்னா சந்தோஷமாவும் இருக்கும். நான் உங்களை நீங்களே பேட் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அதனால சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் கடகராசி நண்பர்களே, உங்க ராசியின் நாதன் நேரடி பார்வையா செவ்வாயுடன் சேர்ந்து உங்களை பார்க்க போகிறார். செவ்வாயே தைரியசாலி, தொழிலுக்குரியவர் உங்களுக்கு. அப்போ தொழிலிலே இன்னைக்கு நல்ல மேன்மை. ஆபீஸ்ல உங்களை பார்த்து சில காரியங்கள்லாம் செய்வாங்க. சார் அவர் செய்கிறார் பாருங்க, அவரோட சேர்ந்து நம்மளும் செய்வோன்னு உங்களோட ரொட்டீனோட சேர்ந்துப்பாங்க. இன்ஜினியரிங் ஒர்க் பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ஈஸியான நியூவான்சஸ்லாம் கிடைக்கும். புதிய ஐடியாக்கள், இந்த ஐடியாக்கள்னால செய்யக்கூடிய காரியங்கள் உங்களை மேன்மைப்படுத்தும். அதனால இன்றைய நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாள். வாரத்தின் முதல் நாளே சந்திரன்றது மனோகாரகன். மனசுல புதிய புதிய எண்ணங்கள், நல்ல விதமான எண்ணங்கள்லாம் தோணும், விரிவாக்கமான எண்ணங்கள் தோணும். முக்கியமா இந்த பயிர் தொழிலெல்லாம் செய்யவங்களுக்கு என்ன விதை விதைக்கணும், எவ்வளவு நாள்ல நம்ம பயிர் பண்ணணும், புதிய பயிர் மாத்தணுமா, இதுக்கெல்லாம் இன்னைக்கு டிசிஷன் கிடைக்கக்கூடிய நாள். அதனால இந்த நாள் ஒரு நல்ல கிரியேட்டிவான நாள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. நல்ல நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி நண்பர்களே, உங்களுக்கு ராசியின் பன்னெண்டாம் இடத்துக்குரியவனான சந்திர பகவான் ஆறாம் இடத்துல அமர்கிறார். அதனாலே கொடுத்த காசு, கொடுத்த வாக்கு இதெல்லாம் நல்லபடியா நீங்க மீட் அவுட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, யாருக்குன்னா க அந்த கேஸ் எல்லாம் இருந்து வழக்குகள்லாம் இருந்துன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான திருப்பு முனைகள்லாம் எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் உங்களுடைய எதிரிகளுக்கு கொஞ்சம் பயப்படுறது நாள். அதனால உங்களுக்கு உயர்வான நாள். நீங்க எதையும் வெற்றி கொள்ளக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உண்டு. உங்க ராசிநாதன் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு கூட்டமான கிரக சேர்க்கையோட அவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு நன்மையை பயப்பார்கள். கேது உங்க ராசிக்குள்ள இருக்கிறதுனால மனதில தெளிவான விஷயங்கள் மட்டும் செய்யுங்க. குழப்பம் வந்தா மட்டும் அடுத்தவங்களை கேட்டு செய்யணும்னு வச்சுக்கிடுங்க. குரு பதினோராம் இடத்துல லாபமா அமர்ந்திருக்கிறாரு. ஆலோசனை பெற்று செய்யக்கூடிய காரியம் வெற்றியை தரும். அதனால இதை மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு நாளை நடத்துங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே, இன்றைய நாளிலே உங்க ராசியினுடைய பதினொன்னு என்ற லாபஸ்தானத்துக்குரியவர் இந்த சந்திர பகவான் தாய் அப்படிங்கிற இடத்துல போய் உட்கார்றார். மண் மனை மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் என்கிற பூமிகாரனோடு சேர்ந்து அமர்கிறார். வெதனா வீடு வாங்கணும் போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கொண்டு வருவார். கொஞ்சம் கரெக்டா வில்லங்கள்லாம் இல்லாம தெளிவா இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. சிரமமாக இருக்கக்கூடிய திக்பலத்தை கொண்ட சனி பகவானின் பார்வை இருப்பதனாலே எதையும் ஆராய்ந்து நீங்கள் செய்தீர்களானால் நல்லது நடக்கும் அப்படின்னு இருக்கு. அதனால இன்னைக்கு கரெக்டா அது மாதிரி பார்த்துக்கிடுங்க. எதையும் யோசிச்சு செய்யறது தான் உங்களுக்கு இன்னைக்கு சக்சஸ் ஸ்டோரியை கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல நல்லா வச்சுக்கிடுங்க. பிறை சூடிய பெருமானை வணங்கி உங்களுடைய வாழ்க்கையை இன்றைய நாள் தொடங்குங்கள். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. எதையும் எடுபாட்டு அழகாக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் உங்களை மனது இருக்கும். நீங்க எதையுமே அழகாக ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்சஸ் ஸ்டோரியும் உண்டு. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நாளிலே முயற்சியின் விஷயங்கள் எல்லாமே லாபமாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. எவ்வளவு தூரம் உங்க சக்சஸை நீங்க கொண்டு வரீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி உண்டு அப்படிங்கிறத நிதர்சனமாக புரிந்து கொள்ள முடியும். இன்றைய நாளிலே சுகங்கள் உங்களுக்கு பெருகி வரக்கூடிய வாய்ப்புகளும், அதனால் கொஞ்சம் மனதிலே சந்தோஷமும் உண்டு. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக எல்லா காரியம் செய்வது நல்லது. இரண்டாம் இடத்துக்குரிய செவ்வாயும் சேர்ந்து அமர சந்திரன் இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் கவனத்தோட காரியங்கள் செய்தீர்கள் என்றால் இந்த நாள் இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. முயற்சி ஸ்தானத்துக்குள்ளரே இன்றைய நாளிலே சந்திர பகவான் அமர்கிறார். அவருடைய இந்த அமர்வு செவ்வாயான உங்க ராசிநாதனுடன் சேர்ந்து அமர்வதனாலே மனதிலே சின்ன தடுமாற்றம் உண்டாகும். செய்யலாமா வேணாமா, இந்த டிசிஷன் கரெக்டா இல்லையா, நாம கரெக்டான பாதையில தான் போறோமா, இப்படி சில குழப்பங்களை கொடுக்கும். இந்த குழப்பங்களுக்கு தீர்வு இல்லாம காரியங்கள் செய்யும் போது சிரமங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதை இன்னைக்கு எச்சரிக்கையாக மனதில் கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா மனதை கொஞ்சம் ஒருநிலைப்படுத்துவதற்கு கண்ணை மூடிட்டு நமச்சிவாய நம் மந்திரங்களோ நரோ நமோ நாராயணா மந்திரங்களோ சொல்லுங்க. ஏன்னா திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது விஷ்ணுவுடைய உகந்த நாள். அதனால் இன்றைய நாளில் அமைதியாக இந்த மந்திரங்களை சொல்லி உங்கள் வாழ்க்கையிலே சிரமங்கள் எல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. அஷ்டமத்துக்குரியவரான இந்த சந்திர பகவான் குடும்பஸ்தானத்திலே வருகிறார். பன்னெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து எட்டு பன்னெண்டோட தொடர்பு அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்டவர் எதிர்பாராத திருப்பங்களையும் லாபங்களையும் பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே திடீர் அதிர்ஷ்டம் வரும். இன்னைக்கு நிறைய சுபமுகூர்த்தம் இருக்கு. நீங்க போய் பார்க்கக்கூடிய இடத்துல ஏதோ உறவுக்காரோ இல்லை நண்பரோ புதிய வெஞ்சர்ஸ் உங்கள்கிட்ட பேசுவாங்க. அதனால சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, அவங்க இப்படி ஒரு ப்ரொப்போசல் கொடுத்தாங்க அப்படிங்கிறதும், குழந்தைகள் கல்யாண விஷயங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாம் தகைவதற்கான வாய்ப்புகளும், குடும்பத்திலே சுப நிகழ்வுகளுக்கான தரவுகளும் இன்றைய நாள் இருக்கு. அதனால சந்தோஷத்தை அதிகமாக பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் மகர ராசி நண்பர்களே. செவ்வாயினாலே எப்பவுமே உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார், பாதகத்தையும் கொடுப்பார். அப்படிப்பட்டவர் சனி அப்படின்னா உழைப்பை கொடுப்பார். இப்படிப்பட்ட ஒரு நாளிலே இரண்டாம் அதிபதி அப்படிங்கிற இடத்துக்குரியரான சனி பகவான் மூன்றாம் இடத்திலே தனலாபத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறார். இந்த நாள் சந்திர பகவானின் விஷயத்தினாலே நிறைய உழைக்க வேண்டியிருக்கும். எவ்வளவு தூரம் நீங்க ஹெல்ப்ஃபுல் ஒர்க் பண்றீங்களோ, அடுத்தவங்களுக்கு பண்றீங்களோ, அவ்வளவு தூரம் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. இந்த நாளிலே சிவனை வழிபடுவது முக்கியமானது. அதுபோல உங்க திருவோண நட்சத்திரத்திலே விஷ்ணு பகவான் நின்று இருக்கிறார். பெருமாளை வழிபடுவதனாலே உங்களுக்கு பல விதமான கஷ்ட நிவர்த்தியும் உண்டாகும். அதனால காலையிலேயே சிவா விஷ்ணு அப்படிங்கிற இந்த தெய்வங்களை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நன்மையாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. இன்றைய நாள் ஆறாம் இடத்துக்குரியவரான சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்திலே மறைவு கொள்கிறார். எதிரிகளினால சில தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. யாரும் சொன்னாங்க, அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு எதிலையும் போய் கையெழுத்து போடாதீங்க. வீடு, மனை, வாகனம் போன்றவற்றில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. பயணங்கள் போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வேக பயணம் வேண்டாம், விவேகமான பயணங்கள் செய்யுங்கள். கூட யாருன்னா டிரைவர்லாம் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டீங்கன்னா சௌரியம். உங்களை விரட்டி விரட்டி ஓட்ட சொல்லலை யாரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இதனால் சில விஷயங்களை தவிர்த்து கொள்ளலாம். இன்றைய நாளிலே அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருப்பதற்கே முன்கூட்டியே நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவாய நம அப்படிங்கிறதோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தையோ சொல்லிவிட்டு இந்த நாளை தொடங்குங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி நண்பர்களே. ஐந்தாம் இடத்திற்குரிய திரிகோணஸ்தானம் சொல்லுவோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினொன்னுங்கிற லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். இன்றைக்கு உங்களுக்கு நிறைய கிஃப்ட் கிடைக்கும், நிறைய பொருள் வரவுக்கான வாய்ப்பு, சுப முகூர்த்தங்கள், சுப செலவுகள் இதெல்லாம் இருக்கும். நிறைய பேரை பார்க்கறதுனால வரக்கூடிய வைப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கான நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா திங்கட்கிழமை சனி வேற உங்க ராசிக்குள்ள உட்கார்ந்துருக்கிறாரு. எதையும் எனர்ஜியா செய்யக்கூடிய ஆசாமி, நீங்க பரபரப்பா இருக்கக்கூடியவர். இருந்தாலும் இன்னைக்கு எதையுமே கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்லுவோம், அப்படி நழுவி போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நிறைய நடக்கும். இது எல்லாமே ஒருத்தர் பாராட்டக்கூடிய சூழ்நிலையை பெறுவார்கள். அதனால் இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாள். இந்த நாளிலே மேலும் சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்வதற்கு சிவனை மனதில் நினைத்து கொண்டு சிந்தைகளே உங்கள் காரியங்களை செய்யுங்கள். வாழ்க வளத்துடன்.